சித்திரை முழுநிலவு நாளில் அரசு சார்பில் கண்ணகி மற்றும் தொல்காப்பியர் சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. சித்திரை முழுநிலவு நாளை ஒட்டி தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள கண்ணகியின் உருவ சிலைக்கு அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தொல்காப்பியர் பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் சாலை சென்னை பல்கலைக்கழக இணைப்பு கட்டிடத்தில் உள்ள தொல்காப்பியர் உருவ சிலைக்கு அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்ட உருவப்படத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அரசு செயலாளர் ராஜாராமன், செய்தி மக்கள் தொடர்புத்துறை இயக்குநர் வைத்தியநாதன், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் அருள், கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கவிதா ராமு உள்ளிட்ட அரசு உயரதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.